வணக்கம்டா மாப்பிள, தேனியிலிருந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. நம்ம ஐயா செங்கோட்டை ஐயா வந்து, அதாவது டிவிகே நம்ம அண்ணன் தளபதி அண்ணன் கூட சேர்ந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்கு நன்றி சொல்வேன். காரணம், மூத்த தலைவர் ஐயா வந்து இளைஞரா இருக்கும்போதே வந்து ஐயா எம்ஜிஆர் ஐயா கூட இருந்து வெற்றி பெற்றவர். அது எல்லாத்துக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது. இளைஞரா இருந்து இருபது இருபத்தஞ்சு வயசுலயே வந்துட்டாரு அரசியலுக்கு, வந்து வெற்றி பெற்றவர். அதுக்கப்புறம் என் தாய் அம்மா ஜெயலலிதா அம்மா கூட இருந்து அப்பயும் ஒரு இளைஞராக இருந்தவர். இப்பயும் நான் சொல்றேன் கேட்டுக்குங்க, இப்பயும் எங்கேயும் போல, இப்பயும் இளைஞர் கூடயே வந்திருக்காரு. இளைஞராகவே இருக்கணும். அவருக்கு உண்மையிலேயே நான் கடவுளை வேண்டிக்கிறேன். செங்கோட்டை ஐயா வந்து டிவிகேல வந்து சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப பெருமையா. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பூர்ல இருந்து ஈரோடு வரையும் செங்கோட்டை ஐயாவை தெரியாத யாருமே இல்லை. அத்தனை உதவி பண்ணியிருக்காரு. அத்தனை மூத்த தலைவர் இருக்கிறதுலே மூத்த தலைவர்னு பார்த்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டை ஐயாவை நான் சொல்ல முடியும். நான் எப்படி சின்ன குழந்தையில நான் எப்படி பார்த்தனோ அதே மாதிரிதான் இப்பயும் அவர் சின்ன குழந்தையாவே இருக்காரு. எங்களுக்கே வயசாகி போச்சு. ஆமா, உண்மையிலேயே பாராட்டுறேன் அண்ணன் தளபதி அண்ணன், சரியான தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க sengottaiyan அண்ணன். ஏன்னா ஏழை குழந்தைகளிலிருந்து ஏழை மக்கள்ல இருந்து நல்ல விஷயத்தை செஞ்சு செஞ்சு இன்னைக்கு வெற்றி பெற்றவர். இன்னைக்கு எம்எல்ஏ பதவி அவராக கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததை ராஜினாமா பண்ணிட்டு உங்க கூட சேர்ந்திருக்காருன்னா ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குண்ணே. உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. sengottaiyan அண்ணனுக்கு நன்றி. தளபதி அண்ணே, இதே மாதிரி வாரவங்களை நீங்களே சொல்லியிருக்கீங்க, வாரவங்களை வாழ வைப்போம், வாழ வச்சு பார்ப்போம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. செங்கோட்டை ஐயா வந்ததுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கியா. என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஐயா வந்துட்டார்ல, நீ வேற லெவலுக்கு பூரா அலற போறாங்க. உக்கால ஓலி வேயில இனிமேல் தான் இருக்கே, உக்கால இங்க வர. இந்த கிராமத்துல இருந்து எல்லா பயவழியும் அரண்டு போய் நினைக்கிறாங்க. நீ எல்லா அரசியல்வாதியும் பாரு, கண்ணு பூரா உங்க மேலதான் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் தளபதி அண்ணனுக்கு சுத்தி போடுங்க. ஆமா, அதை சொல்லிவிட்டு நம்ம கட்சிக்காரங்களுக்கு, நம்ம நம்ம டிவிகே கட்சியில இருக்கவங்களுக்கும் சுத்தி போட்டு சூடத்தை பொருத்தி விடுங்க. கண்ணு வைக்கிறாங்க பூரா பயவழியா ரோலாய் பயவழியா. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து இளைஞராகவே இருக்கணும். இளைஞர் கட்சியில சேர்ந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செங்கோட்டை ஐயாவுக்கு.